வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் இத்தனை நாள் எதற்காக போராடி கொண்டு எனக்கு விரதம் இருந்து கொண்டு என்னுடைய கோவிலுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் என்னிடம் நீ கேட்டாயோ அந்த விஷயமானது உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று கேட்ட உனக்கு நான் அந்த நாளையோ சொல்லவே வந்துவிட்டேன். மிக மிக சீக்கிரமாக. இதுவரை நான் எதுவுமே சொன்னது இல்லை. இத்தனை நாள் இத்தனை கிழமை என்று சொன்னதில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. தங்கமே, இனி கண்ணீர் சிந்த தேவையே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இனி எல்லாமே உனக்கு சாதகமாகவே நடந்து உன்னை வாழ்க்கையில் யார் உன்னை கெடுத்தார்களோ, யார் உன்னை வாழக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் மத்தியில் நான் வாழ வைத்து காட்டி உனக்கான அந்தஸ்தையும் உனக்கான விஷயங்களையும் தந்து நான் வாழ வைக்க போகிறேன் தங்கமே. அதனால் வாழ்க்கை துளைந்து விட்டதோ என்று நினைக்காமல் திரும்ப கிடைக்க போகிறது, நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது அனைத்தும் நடக்க போகிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. நிச்சயமாகவே உன்னுடைய அனைத்து வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் உன் விரதத்துக்கும் நிச்சயமாகவே நல்ல பலன் கிடைக்கும். நீ விரதம் இருந்தாய், ஆனால் எதுவுமே வீணாக போகவில்லை. நான் எப்பொழுதுமே வீணாக போகவும் விடவும் மாட்டேன். உன்னை அடிக்கடி ஏதாவது முயற்சி செய் என்று சொல்கிறேனே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ செய்யும் விஷயங்களில் உனக்கு நற்பலன்களை தரத்தான். நீ ஏதாவது செய்தால்தான் நான் அந்த விஷயத்தில் உனக்கு நல்லதை செய்ய முடியும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன். எதையும் முயற்சி செய்யாமல் இருக்காதே, முயற்சி செய், நிச்சயமாகவே நற்பலன் கிடைக்கும் என்று. புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்திற்கும் பொறுப்பு நான். நிச்சயமாக நீ செய்யும் விஷயங்கள் அனைத்திலும் நான் துணை நிற்பேன். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.